அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. நபியின் தோழர்கள் நபிகள் நாயகத்தின் காலத்தில் வாழ்ந்து அவரை நம்பி இஸ்லாமிய நிலையில் இறந்தவர்கள். இஸ்லாமிய போதனைகளை நபியிடமிருந்து நேரடியாக பெற்ற முதல் தலைமுறை என்பதால் அவர்களுக்கு இஸ்லாத்தில் ஒரு சிறப்பு இடம் உண்டு. முஸ்லிம்களின் அணிகளில் துணிச்சலுடன் போராடி எதிரியை பொறுப்பற்ற முறையில் தாக்கிய ஒருவர் இருந்தார். எதிரியின் மீது அம்புகளை எய்த முதல் நபரும் இவரே. விந்தையாக குஸ்மானின் பெயர் குறிப்பிடப்படும் போதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அவர் நரகத்தை சேர்ந்தவர் என்று கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அவர்கள் ஏன் அப்படி சொன்னார்கள் என்பதை தோழர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. போரின் மிக கடுமையான தருணங்களில் குஸ்மான் மிகுந்த வீரத்தை காட்டினார். இஸ்லாமிய இராணுவம் கலைந்து செல்லத் தொடங்கிய போது அவர் தனது வாளின் உரையை உடைத்தார். ஓடிப்போவதை விட இறப்பது நல்லது. ஓ அவ்ஸ் மக்களே, என்னைப் போல மரியாதை மற்றும் புகழுக்காக போராடுங்கள் என்று கூறி அவர் இணை வைப்பாளர்களை தாக்கினார். 7 அல்லது 8 இணை வைப்பாளர்களை கொன்ற பிறகு அவர் காயமடைந்தார். அவரது உடலிலும் ஆடைகளிலும் இரத்தம் வழிந்தது. அவர் நரகத்தைச் சேர்ந்தவர் என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்களின் வார்த்தையின் அர்த்தத்தை தோழர்கள் புரிந்து கொள்ளவில்லை. முஸ்லிம்களின் தரத்தில் இவ்வளவு வீரத்தையும் துணிச்சலையும் காட்டிய குஸ்மான் எப்படி நரகத்தைச் சேர்ந்தவர்? இருப்பினும் அல்லாஹ்வின் தூதர் குஸ்மானின் உண்மையான தன்மையை பற்றி அறிந்திருந்தார். ஏனெனில் அல்லாஹ் அவரை பற்றி நபி அவர்களுக்கு தெரிவித்திருந்தான். இந்த வீடியோ நம் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். உஹது போரின் போது முஸ்லிம் வீரர்களின் நடுவில் போரில் பங்கேற்ற ஒரு நயவஞ்சகர் இருந்தார். அவரது பெயர் குஸ்மான். முதலில் அவர் முஸ்லிம் படையில் சேர தயங்கினார். ஏனெனில் அவர் நரகத்தை சேர்ந்தவர் என்று நபி கூறியதால் அவர் புண்பட்டார். எனவே முஸ்லிம்கள் போர்க்களத்திற்கு சென்ற போது அவர் வீட்டிலேயே இருக்க தேர்ந்தெடுத்தார். மறுநாள் முஸ்லிம் படை புறப்பட்ட பிறகு பனு ஜாஃபரைச் சேர்ந்த சில பெண்கள் குஸ்மானிடம் வந்தனர். அவர்கள் அவரை கேலி செய்து, ஓ குஸ்மான், நீங்கள் வீட்டில் தங்கியிருக்கும் போது மக்கள் சண்டையிடச் சென்றுள்ளார்கள். உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? நீங்கள் ஒரு பெண்ணைப் போல வீட்டில் இருந்ததால் நீங்கள் வெட்கப்பட வேண்டும். குஸ்மான் ஒரு வார்த்தை கூட பதிலளிக்கவில்லை. பதிலளிப்பதற்கு பதிலாக அவர் அவர்களை தவிர்க்க முயன்றார். இருப்பினும் பெண்கள் அவரை தொடர்ந்து துரத்திச் சென்று, உண்மையில் நீங்கள் ஒரு பெண்ணை போன்றவர். நீங்கள் வீட்டில் வசதியாக அமர்ந்திருக்கும் போது உங்கள் மக்கள் சண்டையிடச் சென்றுள்ளனர். இந்த அவமானங்களை கேட்டு குஸ்மானின் பெருமை தீப்பிடித்தது. பெண்களால் தொடர்ந்து விமர்சிக்கப்பட்டதால் அவர் கோபமடைந்தார். பொங்கிய கோபத்துடன் அவர் வீட்டிற்குள் விரைந்தார். பின்னர் தனது வாள், ஈட்டி மற்றும் கேடயத்தை எடுத்துச் சென்றார். அதன் பிறகு அவர் தனது குதிரை மீது ஏறி ரசூலுல்லாஹவையும் முஸ்லிம் படைகளையும் பிடிக்க உடனடியாக உஹுத் நோக்கி நகர்ந்தார். ரசூலுல்லாஹ் படைகளை சீரமைத்துக் கொண்டிருந்த போது குஸ்மான் பின் வரிசையிலிருந்து முன் வரிசைக்கு நடந்து சென்றார். பின்னர் போர் உக்கிரமாக நடந்து கொண்டிருந்த போது முதலில் ஈட்டிகளை எறிந்த முஸ்லிம் படைகளில் அவரும் ஒருவர். குஸ்மான் ஈட்டிகளை எறிவதில் திறமையானவர் என்று அறியப்படுகிறது. அவரது எறிதல் ஒரு அம்பு போல வெகு தூரம் மற்றும் லேசாக பறந்தது.
அவர் மிகுந்த தைரியத்துடன் சண்டையிட்டு சத்தமாக கத்தினார். ஈட்டியை எறிந்த பிறகு அவர் தனது வாளை உருவி பின்னர் எதிரியை தாக்க அதை கடுமையாக சுழற்றினார். அவரது துணிச்சலை கண்ட முஸ்லிம்கள் ஆச்சரியப்பட்டனர். இப்படி போராடும் ஒருவர் நரகத்தில் வசிப்பவராக இருக்க முடியுமா? குஸ்மானின் நேர்மையும் சண்டையிடும் துணிச்சலும் மிகவும் அசாதாரணமானது. அவர் நரகத்தில் சேர்க்கப்படுவது சாத்தியமற்றது என்று அவர்களுக்கு தோன்றியது. உஹத் போரின் போது குரைஷ் கொடி ஏந்தியவர்கள் முஸ்லிம் படைகளின் முக்கிய இலக்குகளாக மாறினர். போரில் இறுதியாக இணை வைப்பாளர்களின் கொடி மசாஃபி மற்றும் அல் ஹாரித்தின் சகோதரர் கிலா பின் ஆபி தல்ஹாவின் கைகளுக்கு சென்றது. இருப்பினும் இறுதியில் அவர் குஸ்மானால் கொல்லப்பட்டார். அப்போதுதான் முஸ்லிம்கள் அவரை பார்த்து மேலும் மேலும் ஆச்சரியப்பட்டனர். அவர்கள் குஸ்மானை புகழ்ந்து, இது போன்ற ஒருவர் நரகத்தில் நிபுணராக இருக்க முடியுமா என்று தங்களை தாங்களே கேட்டுக்கொண்டனர். குஸ்மான் இணை வைப்பாளர்களை தடுத்து பதுங்கியிருந்து தாக்கினார். குஸ்மான் தொடர்ந்து கடுமையாக போராடினார். தனது வாளை சுழற்றி தனது வழியில் நின்ற எவரையும் வெட்டி வீழ்த்தினார். அவர் ஒரு உண்மையான ஆண், துணிச்சலான மற்றும் கடினமான போராளி என்பதை அனைவருக்கும் நிரூபிக்க விரும்பினார். யாரும் அவரை ஒரு பெண் என்று அழைக்க அனுமதிக்கப்படவில்லை. மேலும் அவர் உண்மையிலேயே தனது தைரியத்தை காட்டினார். பல குறைஷியர்கள் அவரது கைகளில் விழுந்தனர். அவர் தொடர்ந்து சுறுசுறுப்பாக நகர்ந்து எதிரிகளின் எல்லைகளை உடைத்து தனது வழியில் நின்றவர்களை வெட்டிச் சாய்த்தார். அவரது கிராமத்தில் இருந்த பெண்களின் குரல்கள் அவரது காதுகளில் இருந்து ஒருபோதும் மறையாதது போல் அவரது தலையில் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருந்தன. அவர்களின் வார்த்தைகள் அவரது சண்டை உணர்வை மேலும் தூண்டும் நெருப்பாக மாறியது. முஸ்லிம்கள் வெற்றி தங்கள் பிடியில் இருப்பதாக உணர்ந்த போது அவர்கள் போரின் கொள்ளை பொருட்களை சேகரிப்பதில் மும்முரமாக தொடங்கினர். இதற்கிடையில் குஸ்மான் குறைஷிகளை தொடர்ந்து தாக்கினார். இருப்பினும் நீண்ட நேரம் போராடிய பிறகு அவரது வாள் இறுதியாக உடைந்தது. நிராயுதபாணியாக போர்க்களத்திலிருந்து தப்பி ஓடுவதை விட மரணம் சிறந்தது என்று அவர் கத்தினார். ஓ மக்களே, மரணம் வரை போராடுங்கள், நான் செய்வது போல் செய்யுங்கள். பின்னர் அவர் விரைவாக இணை வைப்பாளர்களை தாக்க ஓடினார். குஸ்மான் தொடர்ந்து போராடினார். அவர் எதிர்கொண்ட ஒவ்வொரு எதிரியின் மீதும் தனது வாளை சுழற்றினார். அந்த நேரத்தில் அவரது சொந்த உடல் காயங்களால் மூடப்பட்டிருந்தாலும் அவர் 7 குறைஷிகளை கொன்றுவிட்டார். காயங்களால் மிகுந்த வேதனையில் இருந்த குஸ்மானை தோழர்கள் வாழ்த்தி, குஸ்மானே, நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்வீர்கள் என்று கூறினார். தனது பதிலில் குஸ்மான் பிரச்சனையின் உண்மையான தன்மையை வெளிப்படுத்தினார். நீங்கள் ஏன் என்னை வாழ்த்துகிறீர்கள்? எனது நோக்கம் தியாகியாக இருப்பது அல்ல. இஸ்லாத்தை பாதுகாப்பது பற்றி நான் யோசிக்கவே இல்லை. நான் என் கோத்திரத்திற்காக போராடினேன். குறைஷிகள் மதீனாவின் பேரீச்சம்பழ தோட்டங்களை சேதப்படுத்தக்கூடாது என்பதற்காக போராடினேன். அவரது வலிகள் மோசமடைந்த போது அவர் உயிர் பிழைப்பார் என்ற நம்பிக்கை அவருக்கு இல்லை. எனவே அவர் ஒரு அம்பினால் தனது கையில் இருந்த நரம்பை வெட்டி தற்கொலை செய்து கொண்டார்.
இவ்வாறு அல்லாஹ்வின் தூதரின் வார்த்தைகளில் உள்ள உண்மையை தோழர்கள் உணர்ந்தனர். குஸ்மானின் வீரம் அல்லாஹ்வுக்காக அல்ல, மாறாக அவரது கோத்திரத்தின் மரியாதை மற்றும் புகழுக்காகவும் மதீனாவில் உள்ள பேரீச்சம்பழ தோட்டங்களை பாதுகாப்பதற்காகவும் என்பதை அவர்கள் கண்டுபிடித்தனர். குஸ்மான் தற்கொலை செய்து கொண்டதை கேள்விப்பட்ட இறை தூதர் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று கூறினார். பின்னர் அவர் மேலும் கூறினார், சந்தேகத்திற்கு இடமின்றி அல்லாஹ் விரும்பினால் ஒரு பாவி மூலம் கூட தனது மதத்தை வலுப்படுத்துகிறான். செயல்களை ஏற்றுக்கொள்வதற்கான அளவுகோல் நேர்மை. அதாவது அந்த செயல் அல்லாஹ்வின் பொருத்தத்திற்காக செய்ய வேண்டும். நேர்மையாக செய்யப்படாத ஒரு செயல் அல்லது வீர செயல் அல்லாஹ்வின் பார்வையில் எந்த மதிப்பையும் கொண்டிருக்காது. குஸ்மானின் சம்பவம் அதற்கு ஒரு தெளிவான எடுத்துக்காட்டு. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறியது உண்மைதான். குஸ்மானை பற்றி அவர் பேசிய போது அவர் நரகத்தைச் சேர்ந்தவர் என்று கூறினார். அவர் என்ன தவறு செய்தார்? செயல்கள் யாவும் எண்ணங்கள் பொறுத்தே அமைகின்றன. இவ்விஷயத்தில் உஸ்மான் எந்த அளவிற்கு வீரமாக சஹாபாக்களுடன் போராடினாலும் அவனுடைய மனதில் தன்னை பெருமையாக அனைவரும் கூற வேண்டும் எனவும் தான் வீரமானவர் என்று நிரூபிக்க வேண்டும் எனவும் தான் இருந்தது. இது இஸ்லாத்திற்கு எதிரான எண்ணம் மற்றும் தற்கொலை என்பது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் குஸ்மான் அதையே தேர்ந்தெடுத்து தன் வாழ்வை முடித்துக் கொண்டான். இந்த வரலாற்றிலிருந்து நாம் பாடங்களையும் ஞானத்தையும் கற்றுக்கொள்ள முடியும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோ நம் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.